வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். உளவுத்துறை அலுவலகங்களில் டிரைவர் பணிகள், காலியிடங்கள் 455. முழுமையான செய்தியை காண்போம். மத்திய அரசின் கீழ் செயல்படும் உளவுத்துறைக்கு சொந்தமான அலுவலகங்களில் காலியாக உள்ள கீழ்வரும் பணிகளுக்கு தகுதியானவர்கள் தேவை. விவரம் வருமாறு. பணியின் பெயர் செக்யூரிட்டி அசிஸ்டன்ட், மோட்டார் டிரான்ஸ்போர்ட். காலியிடங்கள் 455. வயது 27க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் மாநிலத்தின் இருப்பிட சான்று பெற்றிருக்க வேண்டும். மேலும் லகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்று ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். வாகனில் ஏற்படும் சிறிய பழுதுகளை சரி செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு சலுகை: விண்ணப்பதாரரின் வயது வரம்பானது 28/9/2025 தேதியின்படி கணக்கிடப்படும். வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி 5 வருடங்கள், ஓபிசி 3 வருடங்கள் சலுகை தரப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா 10 வருடங்கள் சலுகை தரப்படும். விதவை பெண்களுக்கு அரசு விதிமுறைப்படி சலுகை தரப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: ஆன்லைன் முறையில் நடத்தப்படும் எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வு தொடர்பான விவரங்கள் மின்னஞ்சல் முறையில் தகுதியானவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். எழுத்துத் தேர்வில் general awareness, basic transport and driving rules, quantitative aptitude, English language, numerical logical reasoning ability தொடர்பான கேள்விகள் கேட்கப்படும். சென்னை, மதுரை, கோவையில் எழுத்துத் தேர்வு நடைபெறும். விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ பிரிவினர்கள் மற்றும் பெண்கள் ரூபாய் 550 மட்டும். இதர பிரிவினர்களுக்கு ரூபாய் 650. கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். விண்ணப்பிக்கும் முறை: www.mha.gov.in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் 28/9/2025ஆம் தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். ஆன்லைனில் விண்ணப்பித்தவுடன் அதன் பிரிண்ட் அவுட்டை டவுன்லோட் செய்து கைவசம் வைத்துக்கொள்ளவும். எழுத்துத் தேர்வு, நேர்முக தேர்வின் போது அசல் சான்றிதழ்களுடன் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். உளவுத்துறை அலுவலகம் வாரியாக ஏற்பட்டுள்ள காலியிட விபரம், காலியிட பகிர்வு விவரங்கள் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, www.mha.gov.in என்ற இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.